ஆதிகால மனிதன் இயற்கையோடு இணைந்திருந்தான், இன்பமாய் வாழ்ந்திருந்தான். வாருங்கள், நாமும் இயற்கையோடு இணைந்து இன்பமாய் வாழ்வோம். இது be positive Tamil. நான் உங்கள் சிவா சசிகாந்த். புரட்சி கவிஞன், புதுமை கவிஞன் சுப்பிரமணிய பாரதியார் எவ்வாறு இயற்கையோடு பேசுகின்றார் வாருங்கள். மழை காலம், மாலை நேரம், குளிர்ந்த காற்று வருகின்றது. நோயாளி உடம்பை மூடிக்கொள்கின்றான். பயனில்லை. காற்றுக்கு அஞ்சி உலகத்திலே இன்பத்துடன் வாழ முடியாது. பிராணன் காற்றாயின் அதற்கு அஞ்சி வாழ்வதுண்டோ? காற்று நம்மீது வீசுக, அது நம்மை நோயின்றி காத்திடுக. மலை காற்று நல்லது, கடல் காற்று மருந்து, வான் காற்று நன்று. ஊர்காற்றை மனிதன் பகைவனாக்கி விடுகின்றான். அவர்கள் காற்று தெய்வத்தை நேரே வழிபடுவதில்லை. அதனால் காற்றுத்தேவன் சினமெய்தி அவர்களை அழித்து விடுகின்றான். காற்றுத்தேவனை வணங்குவோம். இவ்வாறு காற்றை போற்றி பாடுகின்ற பாரதியார் காற்றோடு பேசுகின்றார். வாருங்கள், நாமும் பாரதியோடு சேர்ந்து காற்றோடு பேசுவோம், இயற்கையோடு இணைந்திருப்போம். காற்றே வா, மெதுவாக வா, ஜன்னல் கதவை அடித்து உடைத்து விடாதே, காகிதங்களை எல்லாம் எடுத்து விசிறி எறியாதே, அலுமாரி புத்தகங்களை கீழே தள்ளிவிடாதே. பார்த்தாயா, இதோ தள்ளிவிட்டாய், புத்தகத்தின் ஏடுகளை கிழித்து விட்டாய், மறுபடி மழையை கொண்டு வந்து சேர்த்தாய். வலியிழந்தவற்றை தொல்லைப்படுத்தி வேடிக்கை பார்ப்பதில் நீ மகா சமர்த்தன். நொய்ந்த வீடு, நொய்ந்த கதவு, நொய்ந்த கூரை, நொய்ந்த மரம், நொய்ந்த உடல், நொய்ந்த உயிர், நொய்ந்த உள்ளம், இவற்றை காற்றுத்தேவன் புடைத்து நொறுக்கி விடுவான். சொன்னாலும் கேட்க மாட்டான். ஆதலால் மானிடரே வாருங்கள், வீடுகளை திண்மையுறக் கட்டுவோம், கதவுகளை வலிமையுற சேர்ப்போம், உடலை உறுதி கொள்ளப் பழகுவோம், உயிரை வலிமையுற நிறுத்துவோம், உள்ளத்தை உறுதி செய்து கொள்வோம். இங்ஙனம் செய்தால் காற்று நமக்கு தோழனாகி விடுவான். காற்று மெலிய தீயை அவித்து விடுவான், வலிய தீயை வளர்ப்பான். அவன் தோழமை நன்று, அவனை நித்தமும் வாழ்த்துகின்றோம். இவ்வாறு பாரதி இயற்கையின் ஓர் அம்சமான காற்றோடு பேசுகின்றான். எனவே நாமும் இயற்கையை போற்றி மதிக்கின்ற எண்ணப்பாங்கை வளர்த்து கொள்வோம். எண்ணம் போல் வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.